ஒரு வார்த்தை நீங்க படிச்சிருக்கலாம். ஒரு சிங்கத்தை நாசமாக்க வேண்டும் என்றால், ஒரு சிங்கம் சிங்கமா இருக்குல்ல, அந்த சிங்கத்தை நாசமாக்க வேண்டும் என்றால் அதன் குகை வாசலில் தினந்தோறும் ஒரு ஆட்டுக்குட்டியை கட்டி வை. ஒன்றும் பண்ண வேணாம், அது வாசல்ல ஒரு ஆட்டுக்குட்டியை டெய்லி கட்டி வச்சிட்டீங்கன்னா ஒரு மாசத்துல எந்திரிச்சதுக்கு அப்புறம் "Where is my breakfast?" அப்படின்னு கேட்கும். ஒன்றும் காட்டுக்கு போவாது, கம்பீரமா தலையை சிமிக்காது, ஒன்றும் பாடுபடாது, ஓடாது. ஏன்னா டெய்லி அதுக்கு அங்கே கொடுத்துட்டீங்க நீங்க. இப்போ நான் இப்போ சொல்ற விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் எல்லா பெத்தவங்களும் பிள்ளைங்களை கெடுத்து வீணாக்குறோம். எல்லாத்தையும் முதல்லயே கொடுத்து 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 கொடுத்து, நான் அதை முதல்லயே கொடுத்துறேன், பாதுகாப்பா கொடுத்துறேன், கவனமா கொடுத்துறேன். Mistake. Let them suffer. போய் முட்டி மோதட்டும். சில பேர் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எடுத்துட்டியா, அந்த பென்சில் எடுத்துக்கிட்டியா, அந்த பேனா எடுத்துக்கிட்டியா, ஏன் அப்புறம் ஸ்கூல்ல போய் இல்லைன்னு சொல்லி பெஞ்சில் நிக்காத, வெளியே நிக்காத, நிக்கட்டும். ரெண்டு தடவை கிளாஸ்ல அவமானப்பட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவனுக்கு வேண்டியதெல்லாம் அவனே பார்த்துக்குவான். நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, 35 வயசுல வெளியில வந்து அவமானப்படுவான். 35 வயசுல வெளியில வந்து அவமானப்படுவான். இப்ப 3 வயசுல ஸ்கூல்ல அவமானப்பட்டுட்டான் அப்படின்னா அவனே அவனை பாதுகாக்கிற தைரியத்தோட வளருவான். நிறைய பேரண்ட்ஸ் நான் பார்க்குறேன், அந்த பேம்பரிங், எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைகளை அப்படியே பொத்தி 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 பொத்தி, ஓ, ஜுரம் வந்துடும். ஓஷோ எழுதுவார், மழையில விளையாடணும்னு பையன் போனா, ஐயோ மழையில போய் விளையாடாத, சளி வந்துடும். இதுக்கு ஓட்ஸோவுடைய பஞ்சு தான் அருமை. சளி ஒன்றும் எய்ட்ஸ் அல்லவே. சளி ஒன்றும் எய்ட்ஸ் அல்லவே, ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள்? சளி வருவது நல்லது, கரை நல்லதுன்னு நாம் பாருங்க, அது மாதிரி சளி நல்லது. ஏன் நீ நனைஞ்சு நனைஞ்சு எதிர்ப்பு சக்தி உடம்புல டெவலப் ஆகி நீ ஆரோக்கியமா இருப்ப. 5 வயசுலயும் 10 வயசுலயும் நடக்கலைன்னா, you take it from me. Tibet.